ஒரு மனுஷனை திட்டி திட்டி எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் அவன் வந்து தாழ்ந்து போக மாட்டான், உயர்ந்து தான் போவான், உயர்ந்துக்கிட்டு தான் போவான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம்னு நினைக்கிறேன். என்னதான் அந்த மனுஷனை கேவலப்படுத்தி எவ்வளோ நெகட்டிவ் வீடியோ, எவ்வளோ கிண்டல் பண்ணி பாடி ஷேமிங் பண்ணி எவ்வளோவோ கேலி கிண்டல் பண்ணி அவரை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் திட்டி திட்டி கேவலப்படுத்தி படுத்தி அவர் இப்போ கடைசியில் பிக் பாஸ் வர போய் நிற்கிறாரு. ஏம்மா அப்படி பண்ணீங்க, எதுக்காக அப்படி பண்ணீங்க? இந்த சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னா தன்னை தானே கேவலப்படுத்திக்கணும், இல்லை பைத்தியம் ஆக்கிக்கணும், இல்லை அறிவாளி ஆக்கிக்கணும். இதில் ஏதாவது ஒன்று நிலைச்சா மட்டும்தான் ட்ரெண்டிங்கில் வர முடியும். சில கிறுக்குத்தனமாக செஞ்சால் கூட வந்து வெகுளியாக கிறுக்குத்தனமாக செஞ்சால் கூட ட்ரெண்டிங்கில் வந்துடலாம். அப்படி வந்தவர் தான் இவரும். ஆனால் இனிமே பாருங்க, இவர் இந்த அளவுக்கு கிறுக்குத்தனமாக செஞ்சு கிறுக்குத்தனமாக தன்னை தன்னை நான் பெரிய நடிகை, நான் அப்படி இப்படி இப்படி சொல்லிட்டு நிறைய வந்து புகழ்ந்தே அவர் வந்து இந்த நிலைமைக்கு வந்து இன்னைக்கு உட்காந்துருக்காரு. இனிமே வந்து இதை பார்த்துட்டு எத்தனை பேர் மாசத்துக்கு ஒருத்தர் இப்படி பைத்தியமா சுத்துறாங்கன்னு தெரியாது. ஏன்னா நம்மளை நாமே பைத்தியமா ஆக்கிக்கிட்டாதான் நம்ம வந்து முன்னாடி வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி இனி மாசத்துக்கு எத்தனை பைத்தியங்கள் இந்த மாதிரி தன்னைத்தானே பைத்தியமா ஆக்கிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சும்மாவே அந்த மனுஷன் நான் வந்து சிவாஜி கணேசனை விட பெரிய நடிகர், சிவாஜி கணேசன் சாருக்கே நான் வந்து நடிக்க சொல்லி தந்தேன்ற பாணியில வந்து அவர் வந்து நிறைய ரீலெல்லாம் விடுவார். விஜய்க்கு நான் வந்து பயங்கர விஜய் மாதிரி நான் வந்து ஒரு பயங்கர ஒரு நடிப்பாளர், விஜயை விட நான் சூப்பராக நடிப்பேன், தனுஷ்லாம் அவருக்கு அண்ணா, இந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டர்ஸ் வந்து அவருக்குலாம் அண்ணா அண்ணா அப்படிலாம் சொல்லிட்டு பேசுவார். ஆனால் இவர் பார்க்குறதுக்கே வந்து அண்ணா மாதிரி தான் இருக்காருங்கிறத மறந்துடுவார் ஒரு சில நேரம். இப்படியெல்லாம் இருந்து இருந்து பேசி பேசி கடைசியில் இன்னைக்கு எந்த நிலைமையில வந்து உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் யாரு? மக்கள் தான். ஏன்னா அவரை பற்றி பேசினா நல்ல வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக நிறைய வீடியோஸ் போட்டாங்க, நிறைய அவரை கலாய்ச்சாங்க, நிறைய கிண்டல் பண்ணி வீடியோ போட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து பிக் பாஸ்ல வந்து உட்காந்துருக்காரு அந்த மனுஷன். யாரை சொல்றேன்னு தானே பார்க்குறீங்க? அதாங்க அந்த watermelanstar nadippuarakkan அப்படின்னு வர அங்கேயும் போய் ரூம்ல போய் கத்தியை குத்தி அப்படியே நடிச்சாரு பாருங்க. இதுல வேற கை குலுக்கல் வேற. என்னதான் வந்து திவாகரை வந்து டாக்டர் திவாகரை பிக் பாஸ் உள்ள கூப்பிட்டாலும் வச்சு செய்யறதுக்கு தான் கூப்பிட்டுருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நிறைய பேரா வந்து அப்படிதான் சொல்றாங்க. அவரை வந்து அவர் வந்து நான் தான் வந்து nadippuarakkan, எல்லாத்த விட பயங்கரமா நான் தான் நடிக்கிறேன், சிவாஜி கணேசனுக்கே நான் டஃப் கொடுக்குறேன், அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து இவருக்கு இவராகவே புகழ்ந்து தள்ளிக்குவாரு. அதையெல்லாம் வச்சு தான் வந்து பிக் பாஸ்க்குள்ள வந்து திவாகரை போட்டிருக்காங்களோன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எலிமினேட் ஆகிறது எனக்கு என்னமோ திவாகரா தான் இருக்குன்னு தோணுது. நீங்க என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஏன்னா இதுல வந்து மக்களோட ஓட்டு தான் மெயின். அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ வீடியோஸுக்கும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஏகப்பட்டது வருது அப்படின்னா டாக்டர் திவாகருக்கு கண்டிப்பாக வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு வரும். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். அப்படிங்கும்போது மக்கள் ஓட்டு கண்டிப்பாக திவாகருக்கு நடிப்பை பொறுத்தளவுக்கு விழாது. ஆனால் அங்கே வந்து சில நல்ல காரியங்கள் செஞ்சார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஓட்டு விழும். ஆனால் மக்களை பொறுத்தளவுக்கு நான் வந்து பெரிய நடிகர், நான் வந்து அப்படி இப்படி அப்படிலாம் அவர் சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு விழுகாது. ஏன்னா அவர் ஜெயிக்கிறதும் தோக்குறதும் அவரோட கையில தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?